VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் நேற்றைக்கு நம்ம சேனலில் காலையில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். ஏன்னு கேட்க நாதி இல்லை, போலீஸாருக்கான 83 நாள் எலெக்ஷன் TA சுவாகா, சாமியே வரம் கொடுத்தாலும் கெடுத்து விடும் பூசாரிகள் அப்படின்னு தம்ப்நெயில் தலைப்பிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். பதிவு போட்டிருந்த ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு 10K வரைக்கும் அந்த வியூஸ் பார்த்துருந்தாங்க. நம்ம அந்த பதிவுலையும் குறிப்பிட்டிருந்தோம், இது நீங்களாகவும் பேச முடியாது, பேசவும் கூடாது. நம்ம சொல்கிறோம் 83 நாள் TA வந்து அந்த ஜிஓலாம் போட்டதற்கு பிறகு தனியாக டிஜிபி வந்து இது அப்புறம் கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறுத்தி வைக்கிறதுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பவர் கிடையாது, பட்டு சொல்கிறாங்க அப்படின்னு அதனை கண்டித்து நம்ம போட்டிருந்தோம். அந்த நிறையா பாருங்கள், நிறையா பகிர்தலுக்கு உட்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனுடைய இம்பேக்ட் எப்படின்னா, ஒரு 2 மணி நேரத்தில் வந்து ஒரு 10K பார்க்குறீங்கல்ல, 10Kன்றது பெரிய விஷயம் இல்லையா? ஆனால் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும், நம்ம மாதிரி இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இது பெரிய விஷயம். ஏன்னா இப்போ என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அந்த சமையல் குறிப்பு அந்த மாதிரிலாம் போடுறாங்க, ப்ராங்க் வீடியோ போடுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நிறையா போகும். ஒரு 4 மணி நேரத்துலேயே ஒரு 100K கூட போகும். நம்மளுடைய நோக்கம் வந்து அப்படி ஒரு கமர்ஷியல் பர்பஸ் கிடையாது. நம்ம சேனலுடைய நோக்கம் நம்ம வந்து ஒரு சில பதிவுகள், நியாயமான பதிவுகள், காவல்துறையினருக்கான பதிவுகள், இது எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்றதை காட்டிலும் யார் பார்க்குறாங்க, யார்கிட்ட கொண்டு போய் இதை சேர்க்கணும், அதுதான் நம்மளுடைய பிரதான நோக்கம். அந்த அடிப்படையில் அதிலேயே நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதனுடைய இம்பேக்ட் நீங்கள் பார்த்ததனுடைய இம்பேக்ட்டு நேற்றைக்கு விழுப்புரத்தில் விக்கிரவாண்டியில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து பேட்டி கொடுக்குறாரு, செய்தியாளர் சந்திப்பு. அதில் வந்து குறிப்பாக நம்ம சொன்னதனுடைய இதை ஹைலைட் பண்ணுறாரு.
காவல்துறைக்கு படி அந்த பணி அந்த காசு கொடுக்க முடிஞ்சது அவங்களால? அவங்கள தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் பணி செய்கிறாங்கல்ல, அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சதா? கொடுக்க முடிஞ்சதா? கொடுத்துருக்கல அப்போ. ஆனால் சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க. உங்க தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட?
அவர்களுக்கு முதல்ல படி கொடுத்துட்டீங்களா, இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்களே, நம்ம கேட்குறோம். ஆனால் அந்த 10 லட்சம் ஒருவேளை அந்த 57 பேர் இறந்தவங்களுக்கு திருப்பி விட்டுட்டீங்களா? அது முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தானே போகுது, இதற்கான காசாக போகுது, இதுதான் ஃபினான்ஸ்லேயே வந்து கன்கரன்ஸ் வாங்கினது தானே அப்படின்லாம் நம்ம அதில் சொல்லியிருந்தோம். அதனால் அவர் குறிப்பிட்டு கேட்குறாரு, அந்த போலீஸாருக்கான படி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு வக்கில்லை, இங்கே அங்கே கொடுப்பீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது மாதிரியான இந்த தலைவர்களுக்கு மத்தியில் இது போய் சேரணுன்றதான் நம்மளுடைய பிரதான நோக்கம். அது போய் சேர்ந்தது குறித்து இந்த மிக்க மகிழ்ச்சி. அதனுடைய சந்தோஷமான பதிவு தான் இந்த ஃபாலோ அப் நம்ம உடனே போடுறது. இது என்னென்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இதே நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் பேசும்போது இந்த 10 லட்சம் கொடுத்ததை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, இந்த சாராயம் விற்று சம்பாரிச்சான்ல அவன்கிட்ட வாங்கி கொடுங்க, எங்கள் காசை எதுக்குங்க கொடுக்குறீங்க, பொதுமக்கள் கொடுத்த வரிய அப்படின்னாரு. அதுவுமே நியாயமான கேள்வி. அதுவும் அவர் அந்த அதனை தாண்டி இப்போ சொல்கிறார். ஆனால் அப்படித்தானே கேட்டிருந்தாரு. அப்போ சாராயம் விற்றவன்ட்டா அவங்க சம்பாரிச்சு வச்சுருக்கான்ல, அவன் தானே கள்ளச்சாராயம் விற்றவன், அவன் காசை வாங்கி கொடுங்க அப்படின்றது நியாயமான கேள்வி. பொதுமக்களும் அதை அக்செப்ட் பண்ணாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து எங்கள் போலீஸாருக்கு கொடுக்கல அப்படின்றது சொல்கிறோம்னா, நம்ம சொன்னதனுடைய வெளிப்பாடு, நீங்கள் பார்த்து பகிர்தலினுடைய வெளிப்பாடு. இதே இது பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த இப்போ அவர் பிஜேபி லீடர் அண்ணாமலையும் கூட போலீஸாருக்கான இது மாதிரியான அந்த குறைபாடுகளை கையில் எடுப்பாங்க. எப்பயுமே பொதுவாக ஒன்று சொல்கிறேன், அந்த ஆளுங்கட்சிக்கு வந்து எதிராக இருக்கக்கூடிய அரசியல் பண்ணக்கூடிய கட்சி எல்லாமே வந்து போலீஸாருக்கான ஆதரவு குரல் எடுக்கத்தான் செய்யும். அது வந்து இதே இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் வந்து இது எதிர்க்கட்சி தலைவராக இருக்க போது கூட போலீஸாருக்கான ஆதரவு நிலைப்பாடு எடுக்கத்தான் செய்வாங்க. இவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நம்மளுடைய முந்தைய பதிவில் கூட காமிச்சிருந்தோம் பாருங்க, 382லேருந்து 390 வரைக்கும். அதெல்லாம் வந்து அதன் அடிப்படையில் தான் அவங்க குறிப்பிடுறது. அந்த எதிர்க்கட்சி நிலையில் இருக்கும் பொழுது அந்த போலீஸாருக்கான ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டு மறுபடியும் வந்த உடனேயே கொஞ்சம் சௌரியமாக அதை மறந்துடுறாங்க. அதை நம்ம நினைவூட்டுவது நம்மளுடைய கடமை. ஆனால் அந்த அடிப்படையில் தான் இப்போ இதற்கு முன்னாடி கூட நீங்கள் அந்த மிகப்பெரிய தமிழகத்தின் மிகப்பெரிய ஆளுமை மிக்க பெரும் தலைவர்களாக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவங்க மூவருமே கூட இந்த இதன் காவல்துறையின் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு அபிமானத்தை காமிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த 3 பேரும் கூட காவல்துறையினரால் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. ஆனால் அது வேறு விஷயம். எம்ஜிஆர் நேரடியாக போலீஸால் கைது செய்யப்படலை அது. ஆனால் 1979 போலீஸ் ஸ்ட்ரைக்கு எம்ஜிஆர் காலத்தில் தான் முதல் முதல்ல நடக்குது தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்ட்ரைக்கு. அது எம்ஜிஆர் தான், எம்ஜிஆருக்கு எதிராகத்தான் நடக்குது. ஆனாலும் கூட அந்த போலீஸ் ஸ்ட்ரைக்கு முடிந்ததற்கு பிறகு அதிகப்படியான சலுகைகளை அவர் தான் அறிவிக்கிறார். இதே வந்து இவர் கருணாநிதி வந்து 1969 முதல்வர் ஆன உடனே முதல் போலீஸ் கமிஷன் அவர் தான் நியமிக்கிறார். ஆனால் அதே கலைஞரை போலீஸு கைது செய்யவும் செஞ்சிச்சு. ஆனால் பின்னாடி அப்புறம் மறுபடியும் வந்த நேரமும் அதற்கான சலுகையை அறிவித்தார். ஜெயலலிதா அம்மையார் வந்து முதல்வராக இருந்த நேரமும் நிறையவே போலீஸாருக்கான சலுகைகள், அந்த அம்மாவினுடைய அந்த சலுகைகளுடைய வெளிப்பாடு தான் வந்து அந்த 2004 வீரப்பன் ஆப்ரேஷனுக்கு பிறகு 1000 பேருக்கு ஆக்சிலரேட் ப்ரொமோஷன், இதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடு தான். அப்படி எல்லா வந்து லீடர்ஸும் போலீஸை அனுசரித்து போகணும். மற்ற நீங்கள் எத்தனையோ அரசு துறைகள் இருந்தாலும் காவல்துறையினருக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதங்கம் ஒரு முழுமையாக வெளிப்பற்றக்கூடாது. அது வெளிப்பட்டுச்சுன்னா அவங்க நேரடியாக வந்து மைக்கு பிடிச்சி இந்த யூடியூப் சேனல்லையோ இல்லைன்னா பேட்டியோ இல்லைன்னா வந்து அரசுக்கு எதிராக எந்த ஒரு பேம்லெட் அச்சிடவோ எதுவுமே பண்ண முடியாது. அது நல்லா தெரியும். ஆனாலும் அதனுடைய இம்பேக்ட் பாதிக்கும். எப்படி பாதிக்கும்? கண்ணுக்கு தெரியாமல் பாதிக்கும். ஆனால் அதனால் நம்ம அந்த அடிப்படையில் தான் முதல்வர் கவனத்துக்கு இது போகணும்யா. முக்கியமாக அந்த இடையில இருக்கக்கூடிய பூசாரிகளை எங்களை தடுத்து தான் விடுவீங்க, முதல்வர் கவனத்துக்கு போகணும் அப்படின்ற அடிப்படையில் தான் பதிவு பண்ணியிருந்தோம். அது வந்து அந்த சந்தோஷமான பகிர்தலை உங்களிடம் வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த சேனலில் வரக்கூடியது ஏற்கனவே முன்னால் நான் ஏற்கனவே 31 வருஷம் காவல்துறை அனுபவம் இருக்கிறதுனால அது ரொம்ப கிரவுண்ட் லெவலில் இருந்து வந்தவன். ஆனால் நம்ம வந்து ஒரு இந்த டைரக்ட் IPS இப்போ வெளியே வந்து நிறையா பேசுகிறாங்க இல்லை, எனக்கு அவங்களுக்கு போலீஸ் படக்கூடிய கஷ்டம் தெரியாது, நிச்சயமாக தெரியாது. சும்மா நீங்கள் வந்து ரொம்ப டாப் லெவல், ரொம்ப டைரக்ட் IPSனால் SP level, ஆனால் வேலை வாங்கியே பழகிருப்பீங்க. நான் அடிப்படையில் AR கான்ஸ்டபிளாக இருந்து அப்புறம் நம்ம வந்து அதில் டிகிரி முடித்து அதில் வந்து அப்புறம் டைரக்ட் SI வந்து அப்புறம் இன்ஸ்பெக்டராக இருந்து VRS வாங்கிட்டு வந்துட்டோம்னு வைங்க. அதனால் எனக்கு அந்த கிராஸ் ரூட் லெவலில் என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி தெரியும், அவர்களுடைய நாடி துடிப்பு தெரியும், அவர்களோட இணைந்து பயன்பட்டேன். அடிப்படையில் இப்போ எப்படி அந்த பிளாட்ஃபார்மில் படுத்து கிடக்கிற போலீஸ் காமிக்கிறீங்க இல்லை, அதே மாதிரி படுத்து கிடந்தவன் அப்படின்றதுனால தான் அந்த இன்னமும் அந்த எனக்கு காவல்துறை மீதான அந்த ஒரு உளப்பூர்வமான அந்த பாசம் வந்து விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதே தான். அதனால் அந்த அடிப்படையில் நம்ம பகிர்தலுக்கு உட்படுத்துவோம். இதில் நான் கூடுதலாக சொல்கிறது மாதிரி உங்கள் சார்பாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த எல்லா துறையினருமே ஏதோ ஒரு போராட்டம், அஜிடேஷனு, டெமான்ஸ்ட்ரேஷனு, ஆனால் வந்து முதல்வரை நேரடியாக போய் சந்திக்கிறது, அவர்களது சங்க தலைவர்கள் போய் சந்திக்கிறது, இதில் வந்து ஏதோ வாங்கிடுறாங்க. முந்தைய பதிவில் கூட சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து செகண்டரி கிரேடு டீச்சருக்கும் கிரேட் 2 போலீஸுக்கும் ஈக்குவலாக இருந்த சம்பளம் இன்றைக்கி செகண்டரி கிரேடு டீச்சருக்கு SI அளவுக்கு சம்பளம் வந்துருச்சு. ஆனால் வந்து இது கேட்குறதுக்கு இப்போ ஒன்றும் ஆள் கிடையாது, ரெப்ரசன்டேஷனுக்கு கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். அதுக்காக வந்து சங்கம் வரணும் அப்படின்லாம் சொல்ல வரல. சங்கத்துக்கு முழுமையாக நம்ம எதிரான ஆள். சங்கம் வந்துச்சுன்னா மொத்த செட்டப்பு கெட்டு போகும். அதற்கு பதில் இந்த காவல்துறையை நேசிக்கக்கூடிய உயர் அதிகாரி அந்த இடத்துல இருந்தாலே போதும். உண்மையாகவே வந்து கீழே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் லெவலுக்கு நேசிக்கக்கூடிய அதிகாரி இருந்தால், சங்கத்தில் இருந்தீங்கன்னா என்ன செய்வாங்க? சங்கத்தில் இருக்கக்கூடிய 10 ஆஃபீஸ் பேரர் இருக்காங்க பாருங்க, அந்தந்த ஆட்கள் மாநில அளவிலான நிர்வாகிகள், மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் ஒரு வேலையும் பார்க்காம அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. மற்ற ஆட்கள் இதே கஷ்டத்தை காட்டிலும் இன்னும் கூடுதலாக கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதனால் அது ஒன்றுக்குமே ஆகாது. போலீஸுக்கு சங்கம் இருக்கவே கூடாது. ஆனால் இப்போ இந்த போக்குவரத்துக்கு கூட தான் சங்கம் இருக்குது. ஆனால் வாங்கிட்டாங்களா? இன்னும் பாருங்கள், 25 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆன ஆளுக்கு இன்னும் வந்து அந்த கிராஜுவிட்டி கிடைக்கலன்னு இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதனால் அதனுடைய குறைபாடுக்குள்ளே நான் போகல. அது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கவே கூடாது. இருந்துச்சுன்னா வந்து ஒரு 10 பேர் அந்த சங்கம் பேரை சொல்லிக்கிட்டு ஓட்டுவாங்களே தவிர மற்ற ஆட்கள் வந்து இதனினும் மேலாக கூட நம்ம வந்து கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், உண்மையிலேயே காவல்துறையை நேசிக்கக்கூடிய எனக்கு உயர் அதிகாரி இருந்தால் போதும், அவங்க போய் கேட்டு வாங்கிட்டு கொடுத்துருவாங்க. அரசாங்கமே இதனை வந்து ஏதோ காவல்துறைக்கு செய்யணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அதற்கு முட்டுக்கட்டை போடாமல், ஆனால் குறைந்தபட்சம் கொஞ்சம் நீங்கள் பேசி வாங்கி கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் போதும். அந்த அவர்களுக்கு தூண்டுதலாக தான் நம்ம சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, ஏடிஜி அட்மின்னு, ஏடிஜி வெல்ஃபரு, ஆனால் அந்த ஹெட் குவார்ட்டர்லேயே ஒரு 15 ஏடிஜி உட்காந்துருக்கீங்க இல்லை, ஏதோ பிரித்து பாருங்கள். இதுதான் நம்ம கேட்குறமே தவிர இதை கேட்குறதுக்கு இது இந்த மக்களுக்கு செய்கிறதுக்கு சங்கமாக வேணும். இதை வந்து நம்ம பேசும்பொழுது என்ன ஆகும்னா, சீமான் மாதிரி அண்ணாமலை மாதிரி இது இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களுடைய காதுகளுக்கு எட்டட்டும், அவங்க மூலமாக கேட்கட்டும், அது சட்டசபை நடக்கும் பொழுது கேட்கட்டும், அப்போ முதல்வர் பதில் சொல்லித்தானே ஆகணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நம்ம சொல்கிறோம். அவங்க என்ன சொன்னாங்களோ சொன்னதை செய்வோம் அப்படின்றாங்கல்ல, சொன்னதை தான் செய்ய சொல்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான நிலையை காவல்துறைக்கு சொன்னால் எந்த ஆதங்கமும் இல்லாமல் காவல்துறை பணிபுரியும், ஒரு தப்பு தண்டா நடக்காது. ஏன் திரும்ப திரும்ப காவல்துறை சொல்கிறேன், காவல்துறை முதல்ல சரியாக இருந்தால் மட்டும்தாங்க நாட்டில் சட்டம் ஒழுங்கு கரெக்டாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு இருந்தால் தான் எல்லா மக்களுடைய அமைதி, அவர்களுடைய வாழ்க்கை வந்து உறுதிப்படுத்தப்படும், அவர்கள் ஒரு அமைதி உறுதிப்படுத்தப்படும். உங்கள் சந்ததி என் சந்ததி எல்லாரும் வந்து நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு. இந்த கம்ப்ளீட்டாக கள்ளச்சாராயத்தினுடைய ஒரு கலாச்சாரம் ஒரு பக்கம் பெருகிக்கிட்டு இருக்குது, கஞ்சாவினுடைய புழக்க வழக்கம் ஒரு பக்கம் பெருகிக்கிட்டு இருக்குது. இதுகளுக்கு இடையில எப்படி நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் என்ன நிலைமையில இது பண்ண போகிறோம்? நீங்கள் என்ன உயர் பதவியிலையும் இருங்க, அது அதுக்கு தகுந்த மாதிரியான போதை கலாச்சாரத்தில் போய்கிட்டு தானே இருக்கேன். இப்போ என் பிள்ளை இங்கே வந்து சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய சின்ன போதைக்கு போனான்னா உங்கள் பிள்ளை பாருக்கு போவேன், அந்த பப்புக்கு போவேன், அதில் கெட்டு போவான்ல. அப்போ மொத்தத்துக்கு இது எல்லாரும் சேர்ந்த ஒரு கூட்டு பொறுப்பாக தானே பார்க்கணும். நீங்கள் லட்சம் கோடி சம்பாரிச்சு என்ன செய்ய, சந்ததிக்கு தானே அதை சம்பாதிக்கிறான். அதனால் காவல்துறையை வந்து அவர்களுடைய மனம் கஷ்டம் இல்லாமல் அவர்களுடைய ஆதங்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம பயிர்தலுக்கு உட்படுத்துகிறோம். அதை நாம் முன்னாடியே சொல்கிற மாதிரி அழுத பிள்ளை தாப்பா பால் குடிக்கும், ஆனால் அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். நீங்கள் டைரெக்டாக அழுக முடியாது, உங்களுக்கு பதில் நான் அழுகிறேன். ஆனால் என்னுடைய சத்தத்தை யாச்சும் வெளியே போய் கேட்கட்டேன், அதை நீங்கள் பகிர்தலுக்கு உட்படுங்க. நீங்கள் அழுதா திரும்பியே திருப்பி கொடுத்துருவேன். அதனால் உங்களுக்கு பதில் நான் அழுகிறேன், என் சத்தம் வெளியே கேட்குற மாதிரி கொடுங்க, பால் குடிச்சிடலாம். பாலை நீங்கள் தான் குடிக்க போகிறீங்க, அழுகிறது நான் அழுகிறேன். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திப்போம். நிறையா வந்து பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ப்போம்.